அனைவருக்கும் வணக்கம். பாபா ஆரம்பத்தில் சீரடிக்கு எப்படி வந்தார் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன குறிப்பாக இந்த வீடியோவில் போட இருக்கிறேன். பாபாவை பற்றின விவரங்கள், அவருடைய பெற்றோர், இருந்த ஊர் எதுவுமே வந்து யாராலையும் முழுமையாக கண்டுபிடிக்கப்பட முடியல. அவர் திடீர்னு சீரடிக்கு ஒரு நாள் வேப்ப மரத்தடியில் ஒரு பதினாறு வயது பையனாக தான் அமர்ந்திருக்கிற கோலத்தில் எல்லோரும் பார்க்குறாங்க. அந்த சிறுவனுடைய முகத்தில் வந்து ஒரு அசாதாரணமான தெய்வீக கலை இருந்துச்சு. பார்க்குறவங்க எல்லோரும் ஒரு அவரை பார்த்து ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன பையன் மாதிரி இல்லை, ஒரு பெரிய பரமாத்மா மாதிரி இருந்துச்சு அவருடைய செயல்கள்லாம். ஏன்னா எந்நேரமும் பசிதாகம் தெரியல, வெயில் இரவு பகல் தெரியல, யார்கிட்டையும் பேசுகிறதும் இல்லை, யார்கிட்ட போய் எதுவும் கேட்குறதும் இல்லை. அமைதியான மனசோட ஒரு ஞானத்திலேயே எந்நேரம் அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு சின்ன பையன் இருக்கிறது வந்து எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. சரி, யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எல்லாத்துக்கும் இருந்தாலும் யார்கிட்டையும் கேட்க முடியல. அப்போ பக்கத்தில் இருந்த க கண்டோபா கோவிலில் வந்து ஒருத்தருக்கு திடீர்னு சாமி வருது. அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த பையன் யார் இவருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அவர் என்ன சொல்கிறாரு, பக்கத்தில் இருந்த ஒரு இடத்த போய் தோண்டி அந்த இடத்த வந்து தோண்டி பார்க்க சொல்கிறாரு. சரி, எல்லோரும் அந்த இடத்த போய் பார்க்குறாங்க. ஒரு ப கல் பாறை இருக்குது, அதை நகர்த்திட்டு பார்த்தாக்க உள்ளே வந்து ஒரு ஐந்து முக விளக்குகள் ஒரு நாலு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஜபமாலைகள், அதை வச்சுருக்கக்கூடிய பசுமுக உருவம் கொண்ட பைகள், பலகைகள், இது மாதிரி அந்த இடம் வந்து ஒரு குருவெல்லாம் இருந்து ஒரு இது பண்ண ஞானத்தை அடைஞ்ச ஒரு தெய்வீக இடமா அது காட்சியளிக்குது அந்த இடம். எல்லோரும் இதை பார்க்குறாங்க. இந்த பையனைக்கிட்ட மேற்கொண்டு விசாரிக்கலான்னு பார்த்தா இந்த சி ப சிறுவன் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை, இந்த இடத்த வந்து என்னுடைய குரு இருந்த இடம், இது மிகவும் புனிதமானது, இதை எந்த பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் பாதுகாக்கணும், இதை பழையபடி மூடி வச்சுருங்கன்னு சொல்லி ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறது. உடனே மக்களும் என்ன பண்ணுறாங்க, அந்த பையனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அதை இருந்த மாதிரியே எடுத்து எல்லாத்தையும் வச்சு அந்த கல்பாறையை நகர்த்தி வச்சு ம ம இது மூடி வச்சிடுறாங்க. அவர் சொன்ன மாதிரி மூடி வச்சிடுறாங்க. அதற்கு பிறகு எப்படி அத்தி மரம் அரச மரம் எல்லாம் புனிதமாக கருதப்படுதோ அதே மாதிரி வேப்ப மரத்தையும் பாபா வந்து ஒரு புனிதமானதாக ஆக்கிட்டார். அந்த அவர் இருந்த இடம், அவர் தங்கி இருந்த இடம், அவர் வந்து இந்த குரு அங்கே தான் வந்து இருந்தாருன்னு சொல்கிற இடத்த வந்து பக்தர்களும் மக்கள் சபாதி போன்றவங்கெல்லாம் அதை வந்து அந்த இடத்துலே விழுந்து எல்லாம் சரணாகதி அடைஞ்சு வணங்க தொடங்குறாங்க. அப்போ சாதின்ற ஒரு ஒருத்தர், அவர் வந்து பாபாவுடைய பக்தர், அவர் ஒரு விடுதியை கட்டுறாரு அந்த இடத்துல. அந்த விடுதி வந்து ஆரம்ப காலத்தில் சீரடியில் வந்தது அந்த விடு விடுதி தான். அதில் வரக்கூடிய யாத்ரீகரெல்லாம் அதில் தான் வந்து தங்குவாங்க. அந்த வேப்ப மரத்தை சுற்றி ஒரு பார், அதாவது ஒரு மேடை மாதிரி அமைக்கப்பட்டிருக்கும். அதில் படிக்கட்டுகள்லாம் இருந்துச்சு. அதில் தான் பக்தர்கள்லாம் உட்காந்து வழிபடுவாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த இடத்துல வந்து வாசனை பொருட்கள்லாம் கொண்டு வந்து எரிப்பாங்களாம். அது வந்து பாபா வந்து மிகவும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லும் சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு.
இப்படி ஆரம்ப காலத்தில் அவருடைய சாதையுடைய விடுதி தான் ஆரம்பத்தில் அங்கே கட்டப்பட்டுச்சு சீரடியில். அதற்கு பிறகு வந்து தீட்சித்துன்ற ஒருவர் வந்து அவர் பாம்பேயில் வக்கீலாக இருக்கிறாரு. அவர் வந்து இங்கிலாந்து போகிறாரு. இங்கிலாந்து போகும்போது போயிட்டு வ போயிருக்கும்போது அங்கே ஏதோ ஒரு விப இதில் விபத்தில் வந்து அவருடைய வலது கால் வந்து எலும்பு முறிஞ்சிடுது. அது வந்து பெரும் வலியும் வேதனையும் கொடுக்குது. அதை வந்து பல வகை சிகிச்சை மூலியமாக அவரால் குணப்படுத்த முடியல. அப்போ பாபாவுடைய பக்தர் வந்து நானோ சாந்தர்கர்னு ஒருவர், அவர் சொல்கிறாரு, பாபாட்ட வந்து கேளுங்க, அவர் வந்து சரியாக்குவார். சரி, இவர் ஷீரடிக்கு வந்துடுறாரு. தன்னுடைய மன ஊ உடல் ஊனத்தை மட்டும் இல்லை, என்னுடைய மனசில் ஏற்படக்கூடிய அந்த ஊனத்தையும் நீங்கள் தான் போக்கணும் போக்கணும்னு சொல்லி பாபாட்ட கேட்டுக்கிறாரு. அதற்கு பிறகு அவர் வந்து பாபாவால் குணமாக்கப்படுறாரு. அந்த ஒரு இதுவாக நன்றி கடனாக அவருக்கு வந்து சீரடியிலே தங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவருக்கு ஏற்பட்டுருது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேயே ஒரு விடுதி கட்ட முடிவு பண்ணி அங்கே ஒரு விடுதியை கட்டுறாரு. அந்த விடுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கட்டப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதில் தான் ஸ்ரீராமநவமி உற்சவமும் மற்ற எல்லா விசேஷங்களும் நட நடைபெற்றதாகவும் சொல்லப்படுது. இரவு ஆரத்தி எல்லாமே அதில் தான் செஞ்சதாக சொல்லப்படுது. இது வந்து சீரடியில் இரண்டாவதாக தீட்சித் அவர்களால் கட்டப்பட்டது. அப்போ மூன்றாவதாக தான் வந்து அந்த பெரிய பணக்காரர் பூட்டிங்கிறவர் அவரால் கட்டப்பட்டது தான். நிறைய பணங்கள் செலவு பண்ணி அரண்மனை மாதிரி கட்டுறாரு, ஒரு மாளிகை எழுப்புறாங்க. அதில் தான் இன்றைக்கி பாபாவுடைய வந்து அவருடைய சமாதி வந்து இன்றைக்கி இருக்குது. சமாதி மந்திர்ன்ற பேரில் எல்லா பக்தர்களையும் போய் அது வணங்கப்பட்டு வருது. இது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். ஆக பாபா ஆரம்பத்தில் அந்த சீரடிக்கு வந்தபோது ஒரு ஏழ்மையான இதில் எல்லாத்துக்கிட்டையும் யாசகம் கேட்கக்கூடிய நிலைமையில் வந்தார். அவருடைய தெய்வீக சக்திகள்னாலையும் அற்புத சக்திகள்னாலையும் மக்களுக்கு அவர் செஞ்ச பெரும் சேவைகள்னாலையும் அவர் படிப்படியாக உயர்த்தப்பட்டு இன்றைக்கி வந்து எல்லாராலையும் இப்போ வணங்கக்கூடக்கூடிய ஒரு க்ஷேத்திரமாக இருக்குது அப்படின்றது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். ஆனால் அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையில் அவர் அவ்வளோ எளிமையாக தான் இருந்தார். மக்களுடைய மனசில் அவர் உயர்ந்தார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அவர் வந்து கொஞ்ச நாள் சீரடி விட்டு மறைஞ்சிடுறாரு. பிறகு தான் அவர் இருபது வயசு பையனாக வந்து திரும்பியே வராரு. அதற்கப்புறம் அறுபது வருஷம் அவர் சீரடியிலே வாழ்ந்தார் அப்படிங்கிற அந்த அடுத்த கதையை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். தயவுசெய்து இந்த கதையை எல்லாரும் ஒரு ஆழமான ஒரு பக்தியோடு கேளுங்க. பாபாவுடைய கதைகள் வந்து அருமையானது. விருப்பப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஓம் சாய்ராம் குறிப்பிடுங்க. நீங்கள் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.